சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். வருகின்ற எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது என்னன்னா, பூமியின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உயிரினங்கள் தோன்றிய நாள். அந்த நாள்ல உயிரினங்கள் தோன்றதுக்கு இயற்கை ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமுமே அந்த மகா சிவராத்திரி இன்னைக்கு உயிரினங்கள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த உயிரினங்களுக்கு ஜீவன், சிவன் அப்படின்னு பேரு. அதனால்தான் அத ஜீவராத்திரி, சிவராத்திரி அப்படின்னாங்க. இந்த உயிருக்கு நீங்க உருவம் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பானலிங்கம் மாதிரி இருக்கும். லிங்க வடிவம். உயிருக்கு உருவம் இருந்தா எப்படி இருக்கும்? ஓவல் ஷேப் இது மாதிரி இருக்கும். அத உங்களுக்கு எடுத்துக்காட்டா காமிக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் சிவலிங்கத்தை இது மாதிரி வடிவமைச்சாங்க. இந்த சிவலிங்கத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அபிஷேக பிரியர் அப்படிம்பாங்க. இப்ப நான் இங்க வந்து கருங்காலி சிவன் வச்சிருக்கேன். வெள்ளில சிவன், வெள்ளில சிவன், வெள்ளில சிவன் வச்சிருக்கேன். அதே மாதிரி பவளம், அதே மாதிரி பானலிங்கம். இது எல்லாமே உயிரினுடைய வடிவங்கள். ஏன்னா முத முதல்ல கல்லு வந்தது, கல்லுக்கு அப்புறம்தான் ஒவ்வொரு உயிரினமா வந்தது. இது மாணிக்கவாசகருடைய பாடல் பா படிச்சா நமக்கு புரியும். அதை பத்தி பின்னால உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். இப்ப இந்த சிவராத்திரியினுடைய மகிமை என்ன, அந்த பூஜை ஏன் செய்யணும், அதை எப்படி செய்யணுங்கிறத பத்தி முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த வருகின்ற எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நீங்க எல்லாரும் உங்க வீட்டுல இந்த சிவராத்திரி பூஜையை செஞ்சீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதை எப்படி செய்யலாம்? அந்த காலத்துல சிவனை என்ன சொல்லுவாங்கன்னா அபிஷேக பிரியர் அப்படிம்பாங்க. அப்ப இந்த சிவலிங்கத்திற்கு என்ன பண்ணணும்னா, அபிஷேகம் செஞ்சு அந்த தீர்த்தத்தை நீங்க குடிச்சீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
தீராத நோய்கள் எல்லாம் தீரும். ஏன்னா இந்த உடம்புக்குள்ள அந்த உசுறு துடிக்கிறது, பல்வேறு நோய்களால பாதிக்கப்பட்டு அந்த நோய்களை நீக்கிறதும் இந்த சிவராத்திரி நாள் தான். இதுக்கு அபிஷேகம் எதை பண்ணினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்ச அமிர்தம். இந்த ஐந்து அமிர்தங்களை தான் பிற்காலத்துல வேகமா சொல்றேன்னு சொல்லி பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு விஷயம் நல்லது செய்யும் போது அதற்கு அமிர்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு லிக்விட் உங்களுக்கு நல்லது செஞ்சா அந்த லிக்விட அமிர்தம் அப்படிங்கிறாங்க. அந்த லிக்விட் என்ன? வேரிலிருந்து கிடைத்த மஞ்சள் நீர், தண்டிலிருந்து கிடைத்த சந்தன நீர், பூவிலிருந்து கிடைத்த தேன், காயிலிருந்து கிடைத்த இளநீர், விதையிலிருந்து கிடைத்த நல்ல எண்ணெய். அப்ப இந்த சிவலிங்கத்துக்கு இந்த அஞ்சு அபிஷேகம் தான் பண்ணணும். பிற்காலத்துல வியாபாரிகள் தான் பதினாறு அபிஷேகம் முப்பத்தி ரெண்டு அபிஷேகம்லாம் சொல்லிட்டாங்க. இந்த வியாபாரிகள் ஆசிரமத்துக்கு காசு கொடுத்த உடனே ஆசிரமவாதிகளும் ஆன்மீகவாதிகளும் முப்பத்தி ரெண்டு அபிஷேகம்னு எழுதிட்டாங்க. ஏன்னா ஆசிரமத்தை நடத்த ஆன்மீக சென்டர்ல நடத்த பொருளாதாரம் இல்லாத போது என்ன பண்ணிட்டாங்க, எவன் பொருளாதாரம் தரானோ அவன் சொல்றத சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப சிவனுக்கு எந்த அபிஷேகம் பண்ணணும்? இந்த ஐந்து நீரால தான் பண்ணணும். ஏன்னா இது ஐந்தும் இயற்கையா கிடைக்கக்கூடியது, இதுல எந்த மாடிஃபிகேஷனும் கிடையாது. விதையை புழிஞ்சு நல்லெண்ணெய் எடுக்கிறோம், தேங்காயை உடைச்சு இளநீ எடுக்கிறோம், பூல இருந்து தேன் நமக்கு நேரடியா கிடைக்கிறது, சந்தன கட்டையை அரைக்கிறோம் சந்தன நீர், அப்புறம் மஞ்சள் கிழங்கு அரைக்கிறோம் மஞ்சள் நீர். இது வேர், இது தண்டு, இது பூ, இது காய், இது விதை. அப்ப நீங்க இந்த மகா சிவராத்திரி இன்னைக்கு என்ன பண்ணணும்னா இந்த ஐந்து நீரையும் இந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். இந்த கருங்காலி அப்படிங்கிறது என்னன்னா, அந்த காலத்துல திருமணம் முடிச்சு சீரு கொடுக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பொம்மை கொடுப்பாங்க. மரப்பாச்சி பொம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அது கருங்காலி, செங்காலி, சந்தன மரம், அத்தி மரம், இப்படி பல்வேறு மரங்கள், கடம்ப மரம் எல்லாமே இருக்கும். இந்த மரத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது நோய் இருந்தா அதை தண்ணியில உரசி குடிப்பாங்க.
அப்படி குடிக்கும் போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நீங்கும், குழந்தை பாக்கியமே ஏற்படும். ஏன்னா அதனாலதான் அவங்க ரெண்டு பொம்மை கொடுக்குறாங்க, ஆண் பொம்மை ஒண்ணு, பெண் பொம்மை ஒண்ணு, பொம்மையா குழந்தை மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. இப்ப நாம என்ன பண்ணலாம், இந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யலாம். ஒரு காப்பர் சொம்புல தண்ணி வச்சா நல்லதுன்னு சொல்றீங்க இல்லையா, அப்ப இதையும் நீங்க நம்பணும். இந்த சிவனுடைய வடிவம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த கீழே இருக்கிறதுக்கு பேரு ஆவடை, இதுக்கு மேல இருக்கிறது லிங்கம். அதான் சொல்லுவாங்க, ஆவடைக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும், இந்த பள்ளத்துக்குள்ள இந்த பானலிங்கத்தை உள்ள சொருகி இருப்பாங்க. அப்ப இங்க ஒரு பள்ளம், இந்த பள்ள இதுக்கு இந்த பாருங்க ஒரு ஐந்து எம்எல் ஸ்பூனால எடுத்து இது மேல அபிஷேகம் பண்றீங்க. அப்ப என்ன ஆகும், அந்த பள்ளத்துல போய் அது உட்காந்துக்கும் அந்த நீர். நீங்க ஒரு அரை மணி நேரம் சிவபுராணம் பாடும்போது என்ன ஆகும்னா அந்த நீர் இந்த இந்த கருங்காலி மரத்துல ஊறி மருத்துவ குணம் கொண்டதா மாறும். இதுல முக்கியமா எது எதுக்கு அபிஷேகம் பண்ணலாம்னா வைரத்தை தவிர மித்த எல்லா கல்லுக்கும் நீங்க அபிஷேகம் செய்யலாம். நவரத்ன கற்கள்னு சொல்றோம் இல்லையா, அதை. ஆனா தனித்தனியா தான் பண்ணணும். ஏன்னா ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு எஃபெக்ட் உண்டு. நம்மளால அதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா இது மாதிரி நான் சொன்ன மாதிரி வெள்ளி பித்தளையில பண்ணிட வேண்டாம். இந்த கிண்ணம் எனக்கு வசதி இல்லாதனால எவர் சில்வர் கிண்ணம் வச்சுட்டு இருக்கேன். நீங்க வெள்ளி கிண்ணம் வாங்கி வச்சுக்கலாம். வெள்ளி கிண்ணத்துல இந்த மாதிரி சிவலிங்கத்தை வாங்கி அதுக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் நீங்க சிவபுராணம் பாடிட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து அறிந்தினீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியமே ஏற்படும். அதே மாதிரி வெள்ளிக்கு அபிஷேகம் பண்ணலாம். எனக்குரியது பவளம் அப்படிங்கிறதுனால நான் பவளம் வச்சுட்டு இருக்கேன். ஐயா இதெல்லாம் வாங்க என்கிட்ட காசு இல்லையா, அழகா கல்லு. இதை கல்லு சொல்லக்கூடாது, பானலிங்கம். ஏன்னா முதல்ல பூமியில தோன்றினது ஒரு கல் தான், அது நவரத்னங்கள் தான். நவரத்னங்கள்ல இந்த பானலிங்கமும் ஒரு கல்லு தான். இத நீங்க முடிஞ்சா நல்ல பொருளா வாங்குங்க. இல்லாட்டி கிரானைட் கல்லை இங்க இருக்கிறதெல்லாம் கடைஞ்சு கை கொடுத்துடும். இந்த கல்லை கீழே தூக்கி போட்டீங்கன்னா உடையாது. இந்த கிரானைட்ல பண்ணதுன்னா உடஞ்சிரும். எங்கேயாவது சிவனடியார்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா, சிவன் கோயில்ல கேட்டீங்கன்னா பானலிங்கம் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்க அபிஷேகம் பண்ணணும். எந்த நீரால? மஞ்சள் நீர், சந்தன நீர், இளநீர், தேன், நல்ல எண்ணெய். இந்த அஞ்சால தான் அபிஷேகம் பண்ணணும். இன்னொன்னு வேணும் இன்னொன்னு வேணும்னு அதுக்கு மேலெல்லாம் கூட்டக்கூடாது. ஏன்னா இந்த அஞ்சும் இயற்கையாக கிடைக்கக்கூடியது.
அப்ப நான் நீங்க வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி இன்னைக்கு என்ன பண்ணணும்னா, நீங்க வீட்டிலேயே இது மாதிரி சின்ன வெள்ளியில சிவலிங்கம் விற்கிறாங்க, வாங்கிக்கோங்க. சின்ன லிங்கம். நான் இது வந்து இங்க எனக்கு வந்து இங்க வாசவி ஜுவல்லர்ஸ்ல கொடுத்தாங்க. இது மாதிரி நீங்க என்ன பண்ணலாம், சின்ன சிவலிங்கம் வாங்கிக்கோங்க. சிவன் கோயில்ல எனக்கு இங்க இருக்கக்கூடிய ஆதீனம் வந்து இந்த பானலிங்கம் கொடுத்தார். நான் ஏற்கனவே கருங்காலியை பற்றி ஆராய்ச்சி பண்ணதுனால இந்த கருங்காலி சிவலிங்கம் வாங்கினேன். அதே மாதிரி ஒரு அன்பர் என்னுடைய இதுக்கு பவளம் கொடுத்தார். இதைத்தான் நான் வச்சு டெய்லியே பூஜை பண்ணி இந்த நீரை நான் அருந்தின்னு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணலான்னா, இந்த ஐந்து அமிர்தங்களையும் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அது அதில் ஊறணும். நீங்கள் அபிஷேகம் பண்ணோடனே கீழே போயிடும். இப்போ என்னன்னா, கோவில்லெல்லாம் இருக்கு அந்த அபிஷேக நீர் கீழே போறது, அங்கே டஸ்டெல்லாம் இருக்கு. அப்போ அதை உங்களுக்கு குடிக்கணும்னு தோண மாட்டேங்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. மூலவர் உற்சவர் அப்படிங்கிறாங்க. மூலவருக்கு அலங்காரம், உற்சவருக்கு அபிஷேகம். இந்த உற்சவருங்கிறது அந்த காலத்துல எப்படி இருந்ததுன்னா பஞ்சலோகத்தால இருந்தது. இந்த பஞ்சலோக சிலையெல்லாம் எப்ப பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ராஜாக்கள் காலத்துல தான் பண்ணாங்க. இப்ப ஒரு ராஜா என்ன பண்ணுவார், இன்னொரு ராஜாவோட சண்டை போட்டுருவார். சண்டை போடும்போது பல்வேறு உயிர் சேதம் ஏற்படும். அப்ப நிறைய நோய்கள்லாம் வந்துடும். அந்த நோயை நீக்கணும்னா மருந்து என்னடாங்கிறப்ப தான் பஞ்சலோக சிலைக்கு அபிஷேகம் பண்ணி நீர் அருந்த வேண்டும், அந்த புனித நீரை அருந்த வேண்டும் அப்படின்னு தான் இருந்தது. இந்த படையெடுத்துட்டு போய் பஞ்சலோக சிலையை எடுத்துட்டு போயிட்டான். அதை என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன்னா இந்த பஞ்சலோக சிலையெல்லாம் இங்க என்ன பண்ணாங்க, கோவிலை புனரமைக்கிறேங்கிற பேர்ல வெளியில வித்துட்டாங்க, கடத்திட்டாங்க. இப்ப அந்த பஞ்சலோக சிலையெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா குரங்கு கையில கிடைச்ச பூமாலை ஆயிடுச்சு. நான் அன்பான வேண்டுகோளா வைக்கிறேன், அந்த குரங்கு கையில கிடைச்ச பூமாலை அந்த சிவனையும் அந்த பஞ்சலோக சிலையும் வச்சுட்டு இருக்கிறவா தயவு செய்து அதுக்கு அபிஷேகம் பண்ணி அதை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது செய்யும். அதெல்லாம் நீங்க செய்யவும் மாட்டேன். ஏன்னா உடனே இது மத ரீதியானதுன்னு என்னத்தையா கதை விடுவேன். அதனால புரிஞ்சுக்கோங்க, அந்த பஞ்சலோக சிலைக்கு அபிஷேகம் செஞ்சான். இப்ப நீங்க கேட்கலாம், ஐயா நான் பஞ்சலோக, இப்ப யாருமே பஞ்சலோக சிலை செய்யறதில்லை. எல்லா இடத்துலையுமே பஞ்சலோக சிலை செய்ததா சொல்றாங்களே ஒழிய அதுல நூறு சதவீதம் உண்மை இல்லை. உண்மை இல்லாத போது இந்த நீர் விஷமாக மாற வாய்ப்பு உள்ளது. ஏன்னா நான் இங்க காப்பர் வைக்கல, பித்தளை வைக்கல.
வெள்ளி வச்சிருக்கேன். அதான் சொன்னேன், பியூர் தங்கம் கிடைச்சா வச்சுக்கலாம். பியூர் தங்கம், அந்த நகையெல்லாம் செய்யாம அந்த பிஸ்கட்டா கிடைக்கிற தங்கம். ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு பழக்கம் உண்டு, குழந்தை பிறந்த உடனே சேனை தண்ணி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. தங்கத்தை உரசி நாக்குல தொட்டு வைப்பாங்க. அந்த தங்கம்ங்கிறதும் ஒரு ஸ்டோன் தான், ஒரு கல்லு தான். அப்ப இந்த கல்லுக்கெல்லாம் நீங்க அபிஷேகம் பண்ணி அந்த நீரை குடிக்க, ஏன்னா அந்த கல்லுல இருந்தா நீங்க வந்தீங்க. புல்லாகி பூடாகி அப்படிங்கிற பாட்டுல கல்லாய் மனிதராயின்னு வரும். அந்த இடத்துல கல்லாய்ங்கிறது ரெண்டு அர்த்தம். ஒண்ணு கல்வி பயிலாத, இந்த இடத்துல கல்வின்னு எடுத்துக்க கூடாது, அனுபவம் இல்லாத மனிதன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்னு முதல்ல பூமியில வந்தது கல்லு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை பத்தி பின்னொரு பகுதியில விரிவா சொல்றேன். ஏன்னா இன்னைக்கும் பிராமண சமுதாயத்துல சாலகிராம பூஜை அப்படின்னு இருக்கு. ஆனா அவங்களுமே என்ன பண்றாங்கன்னா பால், நெய், பன்னீர் அதெல்லாம் விடுறாங்க. அதெல்லாம் விடப்படாது. கம்பல்சரி இந்த அஞ்சு தான் விடணும். ஏதாவது ஒரு மகான் இன்னொன்னு விடணும்னு சொல்லியிருக்காருன்னா அவர் ஆசிரமத்துக்கு காசு வாங்கிட்டாருன்னு அர்த்தம். அவர் ஆசிரமத்துக்கு காசு வாங்கிட்டார் அப்படின்னு அர்த்தம். அதனால அவர் என்ன பண்ணிட்டார், இந்த அஞ்சு அபிஷேகத்தை ஆறு ஏழு பத்து பன்னெண்டுன்னு கொண்டு போயிட்டார். அதே மாதிரி சிவராத்திரி இன்னைக்கு இப்படித்தான் பூஜை பண்ணணும். அந்த நாலு காலமும் நீங்க என்ன பண்ணணும், உங்க வீட்டிலேயே நீங்க போங்க. உங்களை நான் எங்கேயாவது போய் கலை நிகழ்ச்சிகளை கலந்துக்காதீங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேன். அது உங்களுக்கு ஒரு பிடிவாதம். நீங்க போங்கோ, இருந்தாலும் உங்களுடைய நோய் நீங்கணும்னு நினைச்சா நாலு கால பூஜையில வேண்டாம், ஒரு காலமாவது இது மாதிரி நீங்க அபிஷேகம் செஞ்சு நம்பிக்கையோட குடிச்சு பாருங்க. நிச்சயம் குழந்தை பாக்கியம் ஏற்படும், தீராத நோய்கள் எல்லாம் தீரும். நிச்சயம் செய்வீங்கன்னு நான் நம்புறேன். இப்ப என்ன பண்றோம், முதல்ல நல்ல எண்ணெய் ஒரு அஞ்சு எம்எல் எடுத்து இந்த சிவனுக்கு நல்லா இப்படி அபிஷேகம் பண்றேன். இப்ப இந்த எண்ணெய் என்னாகும், அந்த பள்ளத்துல போய் உட்கார்ந்துன்றோம். அதே மாதிரி அடுத்து என்ன பண்றேன், இந்த சிவனுக்கு, வெள்ளி சிவனுக்கு அபிஷேகம் பண்றேன். அடுத்து நல்லெண்ணெய் அஞ்சு எம்எல் என்ன பண்றேன், இந்த பவளத்துக்கு நான் அபிஷேகம் பண்றேன். அடுத்து இந்த பானலிங்கத்துக்கு நான் அபிஷேகம் செய்கிறேன்.
அடுத்து என்ன பண்றேன்? காயிலிருந்து கிடைச்சது, இப்ப விதையிலிருந்து கிடைச்ச நல்லெண்ணெய், அடுத்து காயிலிருந்து கிடைச்ச இளநீரை நான் இந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்றேன். இப்ப இந்த நல்லெண்ணெய் இளநீர் எல்லாம் அந்த லிங்கம் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆவடைக்குள்ள போயிடும். அதே மாதிரி வெள்ளி சிவனுக்கு நான் அபிஷேகம் செய்கிறேன். அதே மாதிரி பவளத்துக்கு அபிஷேகம் செய்கிறேன். அப்புறம் என்ன பண்றேன்? பானலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கிறேன். இது கோயில்லன்னா என்ன பண்ணுவா? தொடச்சிட்டு பூ வச்சுட்டு சூடம் சாம்பிராணி எல்லாம் காமிப்பா. அது பின்னால வந்த ஆகம விதிகள், ஒரிஜினலா இருந்தது இவ்வளவுதான். அடுத்து என்ன பண்றேன்? தேன். இந்த தேனை எடுத்து இந்த ஐந்து ஒரு அஞ்சு எம்எல் நன்னா எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்றேன். எதுக்கு? வெள்ளிக்கு, அதே மாதிரி பவளத்துக்கு, பானலிங்கத்துக்கு. உங்களுக்கு எது வசதி இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. ஒன்றும் இல்லை எனக்கு வசதியே இல்லையான்னா சிவன் அடியார்கள்ட்ட போய் கேளுங்க. சிவன் கோயில்ல அதாவது ஆதீனங்கள்கிட்ட கேளுங்க, நிச்சயம் பானலிங்கம் தருவாங்க. இதே மாதிரி அடுத்து என்னது? சந்தன நீர். இந்த சந்தன நீரை என்ன பண்றேன்? எல்லாத்துக்குமே அபிஷேகம் பண்றேன். ஒரு அஞ்சு எம்எல். அடுத்து என்ன பண்றேன்? மஞ்சள் நீர். இந்த மஞ்சள் நீரை ஒரு அஞ்சு எம்எல் இந்த கருங்காலி சிவனுக்கு, வெள்ளி சிவனுக்கு, பவள சிவனுக்கு, பானலிங்க சிவனுக்கு. இப்ப இந்த அஞ்சு நீரையும் இந்த நாலு இது என்கிட்ட இருக்கிறதுனால நாலு இதுக்கும் அபிஷேகம் பண்ணி வைக்கிறேன். இப்ப யாராவது நீங்க பூஜையில வரும்போது உங்களுக்கு எது சிறப்போ அதைத்தான் கொடுப்பேன், அஞ்சையும் கொடுக்க மாட்டேன். இப்ப இந்த பானலிங்கம் வெள்ளி இது ரெண்டும் எல்லாரும் உபயோகப்படுத்தலாம். இந்த பவளம் கருங்காலி எல்லாம் சில நோய்களுக்கு சரியாகும். எல்லா நோயையும் நீக்கக்கூடியது வெள்ளி, அதே மாதிரி பானலிங்கம். சுக்கிர திசை சொல்றாள்ல, அதுதான். இப்ப இது என்ன பண்ணணும்? போய் இப்படி நோண்டி நோண்டி பார்க்கப்படாது. ஒரு அரை மணி நேரம், இந்த அரை மணி நேரம் நீங்க சிவபுராணம் பாடணும். சிவபுராணம்ங்கிறது என்ன? உயிரினங்கள் தோன்றிய வரலாறு தான்.
அந்த உயிரினங்கள் தோன்றிய வரலாறை நீங்க மனமுருகி பாடும்போது அதுக்கு இன்னும் அந்த அதிர்வலைகளோட உங்க பிராணாயாமமும் சேரும். ஏன்னா அந்த சிவ பாடல் பாடுறது எல்லாமே பிராணாயாமம் தான். அந்த அரை மணி நேரம் நீங்க அந்த பிராணாயாமம் செஞ்சதற்கு சமமா இருக்கும். அப்புறம் இறை அருள் எல்லாமா சேர்ந்து இது மருத்துவ குணம் கொண்ட நீராக மாறிவிடும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணலாம், இந்த நீரை எடுத்து, இந்த தீர்த்தத்தை எடுத்து நீங்க குடிச்சீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய தீராத நோய்கள் எல்லாம் முழுமையாக நீங்கும். இதை நீங்க டெய்லியே பண்ணலாம், உங்க வீட்டுல டெய்லியே பண்ணலாம். ஆனா இந்த ஐந்து அமிர்தங்களை தான் நீங்க உபயோகப்படுத்தணும். பஞ்சாமிர்தம்னு பழனி கோயில்ல ஒருவேளை அந்த பஞ்சாமிர்தம் நவபாஷான சிலை மேல அபிஷேகம் செய்யப்படும் போது வேணா அது வந்து மருத்துவ குணமா மாறி இருக்கலாம். அதுவும் ஒரிஜினலா இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க அதுலயும் நிறைய கலப்படம்லாம் வந்துருத்து. அதனால நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கணும்னா கண்டிப்பா இந்த மகா சிவராத்திரி இன்னைக்கு உங்களால முடிஞ்சது சின்னதா வாங்கிக்கோங்க. நீங்க அஞ்சு எம்எல் பண்ணா போதும். ஏன்னா இது மருத்துவ குணம் கொண்ட நீரா மாறணும். அரை மணி நேரம் பொறுக்கணும். நீங்க நிறையெல்லாம் விடப்படாது. ஏன்னா கடவுள் வழிபாடு, சிலை வழிபாடை சொல்லும் போது சொல்லுவாங்க, வீட்டுக்குன்னா மூணு இன்ச்சு, கோவிலுக்குன்னா பதினெட்டு இன்ச்சு, ஒன்றரை அடிம்பாங்க. அறுபத்தி ரெண்டு அடிக்கெல்லாம் சிவன்லாம் செஞ்சு வச்சு கும்பிடப்படாது. இது என்ன ஷோகேஷா, மியூசியமா நம்ம நடத்துறோம்? அதனால தயவு செய்து அப்படிலாம் செய்யக்கூடாது. ஒன்றரை அடி தான். ஐயப்பன் கோயில்ல ஐயப்பன் இல்லையா, ஒன்றரை அடி தானே இருக்கார். இந்த பீடத்தோட சேர்த்து ஒன்றரை ஒன்றரை அடி. அதே மாதிரி இந்த பீடத்தோட சேர்த்து மூணு மூணு இன்ச். இந்த லிங்கம் அப்படிங்கிறது ஒரு இன்ச்சு இருக்கும், கீழே இருக்கிற பீடம் ரெண்டு இன்ச்சு இருக்கும், இல்லாட்டி நாலு இன்ச், அவ்வளவுதான் வரும். அப்ப லிங்கம்ங்கிறது ஒரு இன்ச்சுல இருந்து ஒன்றரை இன்ச்சு, கீழே இருக்கக்கூடிய பீடம் ஒரு நாலு இன்ச், அப்ப ஆறு இன்ச், அரை அடி. இப்ப இந்த பானலிங்கம் எவ்வளவு வரும்? ரெண்டு இன்ச்சு வரும். இந்த சிவலிங்கம் வெள்ளி ஒன்றரை இன்ச்சு வரும். பவளம் ஒரு இன்ச்சு தான் வரும். இந்த ஒரு இன்ச்சு உள்ள இது அந்த புனித நீர்ல உங்களுக்கு ஊறும் போது மருத்துவ குணமா அது மாறிடும்.
இந்த மருத்துவ குணமா மாறிய இந்த தீர்த்தத்தை நீங்க அருந்தும் போது உங்களுடைய நோய்கள் அனைத்தும் முழுமையாக நீங்க வாய்ப்பு உள்ளது. நிச்சயம் இதே போல் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். வருகின்ற எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நமது தாமரைப்பாடி பயிற்சி மையத்திலும் நான்கு கால பூஜையும் இதே முறையில தான் நடைபெறும். சிவபுராணம் பாடுவோம், அதுக்கப்புறம் தேவாரம் அதெல்லாம் பாடுவோம். முடிந்தவர்கள் பூஜையில் வந்து கலந்து கொள்ளலாம். முடியாதவர்கள் உங்கள் இல்லத்தில் வெள்ளி சிவனோ பானலிங்கமோ அல்லது உங்க ராசிக்கல் எதுவோ அதை நீங்க இந்த மாதிரி இந்த ஐந்து அமிர்தங்களால் அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை, அந்த சிவலிங்கத்தை அரை மணி நேரம் அந்த தீர்த்தத்தில் இருக்க வைத்து அதன் பிறகு அந்த தீர்த்தத்தை நீங்கள் அருந்தினால் உங்கள் நோய்கள் முழுமையாக குணமடையும். முக்கியமா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் இது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுடைய நோய்கள், உங்களுடைய குறைகள் முழுமையாக நீங்கும். நிச்சயம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். சந்தோஷம்.